தமிழ்நாட்டுக்கு பூரண மதுவிலக்கு தேவையா தேவையில்லையா? அதாங்க, டாஸ்மார்க் வேணுமா வேண்டாமா? மக்கள்கிட்ட கருத்து கேட்டுறாங்களா?
இல்லை, பூரண மதுவிலக்கு கொண்டு வந்தாதான் தமிழ்நாட்டு மக்கள் வேலை செய்வாங்க. இல்லாட்டி தமிழ்நாட்டு மக்கள் வேலை செய்ய மாட்டாங்க. ஆனால் கொண்டு வர்றதுக்கு சாத்தியம் இருக்கு.
அப்போ தேவை
அது அரசியல்வாதி கையில தான் இருக்கு. எப்படி கொண்டு வரலாங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும்.
அதாவது உங்களுக்கு தேவை அப்படிங்கிறது உங்கள் கருத்து இல்லைங்களா?
தேவைதான், தேவைதான்.
தேவைதான்.
சார் தேவைதான். ஆனால் ஒரு நேர கட்டுப்பாடு படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி அதை ரிமூவ் பண்ணுறது நல்லது.
நல்லது. அதாவது
ஏன்னா ஒரே அடியாக குறைக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வளர்த்தி விட்டாச்சு,
இன்னொரு 10 இயர்ஸ் கழிச்சிங்கன்னா நம்முடைய கலாச்சாரம் எல்லாமே மாறி போயிடும்.
ம்
குழந்தைகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 6வதுலேருந்து தண்ணி அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க, 6லேருந்தே அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க.
ம்
கட்டுப்படுத்தவே முடியாது.
அப்புறம் அது வந்து ஒரு பழக்கமாக போயிடும். அது பழகிட்டாங்க, என்னை மாற்ற முடியாதுன்றவாங்க கவர்மெண்ட்டு.
ஆ
நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்றவாங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு வந்தாங்கன்னா தான் அடுத்த ஜென்ரேஷன் நல்லா இருக்கும். இல்லாட்டி அடுத்த ஜென்ரேஷன் ரொம்ப கேவலமாக போகும். அது அரசியல்வாதி கையில் தான் இருக்குது.
சரி.
பூரண மதுவிலக்கு பண்ண முடியாது ஃபஸ்ட்டு.
ஆ எதனால?
ஏன்னா அது வந்து பாசிபிளே கிடையாது. ஏன்னா மேக்ஸிமம் ஒரு 4 பேர் இருக்காங்கன்னா அதில் 2 பேர் குடிக்கிறவங்களா தான் இருப்பாங்க.
ஆ
எல்லாம் லிமிட்டாக இருந்தால் எதுவுமே பிரச்சனை இல்லை.
ம் ஆ
பூரண மதுவிலக்கு பாசிபிள் இல்லை. வேணுமா வேணாங்கிறத விட அது பாசிபிள் இல்லை.
பாசிபிள் தான். தேவை மாற்றி சொல்கிறேன்.
தேவையில்லை. இல்லை இல்லை, பூர்ண
தேவைக்கு தேவை, தேவையில்லாததுக்கு தேவையில்லை.
டாஸ்மார்க் வேணுமா வேண்டாமா தமிழ்நாட்டுக்கு?
டாஸ்மார்க் அடிக்ஷனா வேண்டாம், சும்மா என்டர்டைன்மெண்ட்க்கு வச்சுக்கலாம். சேம் தான், அடிக்ஷனுக்கு வேண்டாம், என்டர்டைன்மெண்ட்க்கு ஓகே.
டாஸ்மாக் வேண்டாம் சார், உண்மையாலுமே வேண்டாம்.
வேண்டாம். ம்
20 வருஷத்துக்கு முன்னாடி வந்து கல்லு கடலாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எனக்கு அதை பற்றி தெரியாது சார்.
தெரியாது. ஆ
நான் பிறக்கும்போது இருந்துச்சு எனக்கு தெரியாது. பட் பாட்டி சொல்லுவாங்க, ஒரு மனுஷன் எவ்வளோ முக்கி முக்கி குடித்தாலும் 1 லிட்டருக்கு மேலே குடிக்க மாட்டான்டாம்பாங்க. பட் உடம்புக்கு நல்லது, தூங்கிடுவாங்களாம்.
ஆ
அடுத்து எந்திரிச்சு வேலைக்கு போயிடுவாங்க. ஸோ ஒயின் ஷாப்னு கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி இருந்துச்சு. இப்போ டாஸ்மாக் முதல்ல ஒயின் ஷாப்பாக. அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒயின் ஷாப்பில் வந்து காசு அதிகம்னு சொல்லி தான் இந்த கல்லே குடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது கல் கடையும் போது ஒரு விவசாயமும் சேர்ந்து தான் சார் வளரும்.
ம்
அதிகமாக நாட்டுக்கு எதுவும் கெடுதல் வராது.
ம்
கேரளாலாம் பாருங்களேன், பிரீவரேஜில் கூட்டம் இருக்காது, கல்லு கடையில் தான் இருக்கும். அங்கே எல்லோரும் வேலைக்கு போகிறாங்க, ரெகுலராக வேலைக்கு போயிட்டு தான் இருக்காங்க. ஃபார்மர்ஸாக இருக்காங்க, கார்பெண்டர்ஸ் எல்லாருமே இருக்காங்க. எல்லாம் வேலைக்கு போவாங்க. பார்த்தீங்கன்னா அங்கே அடிச்சுட்டு நீட்டாக அவங்க பாட்டில் அவங்க வேலையில் இருப்பாங்க. 4 தடவை யூரின் போனால் சரியாக போயிடும், உடம்பு சுத்தமாக இருக்கும் சார். இதில் ஃபுல்லாகவே கெமிக்கல் தானே சார் இருக்குது.
ம்
ஓப்பனாக சொல்கிறேன் சார். இன்றைக்கி நாங்களும் இருக்கோம். ஃபாரின் பிராண்டாகவே இருந்தாலும் சாராயம் சாராயம் தான், காய்ச்சினது தான். அதை எதுக்கு இயற்கையாக கிடைக்கிறது குடிப்போமே, இது எதுவுமே வேணாம் சார்.
உடம்பு கெடுதல் அப்படிங்கிற விஷயத்த
சார் உடம்புக்கு கெடுதல், ஃபேமிலி கஷ்டப்படுது சார்.
ஆ
ஃபேமிலி எத்தனை ஃபேமிலி சார்? ஒன்றும் இல்லை சார். இப்போ ரீசெண்டாகவே நம்ம கோவிட் டைமில் நீங்கள் நிறையா பேர், நான்லாம் கோவிட் டைமில் தான் சார் சரக்கு அடிக்கிறதே விட்டேன் சார்.
வெரி குட். இப்போ நீங்கள் அடித்தவர் தான், பட் அதனால் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
ஓப்பனாக சொல்கிறேன் சார், நான் அடித்தேன். அதனால தான் சார் அனுபவம் தான் சார் சொல்லுது, அனுபவம் தான் சொல்லுது.
Very good.
இன்றைக்கும் சரி, ஒவ்வொரு இடத்துலையும் குடிக்கும்போது சிம்பிளாக எடுத்துக்கிங்களேன், சரக்கு அடிக்க போகிறேன், ஒரு பிராண்டை மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்னா பிராண்ட் நேம் சொல்ல வேண்டாம், பிராண்டை மெயின்டைன் பண்ணுறேன், 290 ரூபா வருது சார்.
ஓகேங்களா?
என்ன ஒரு ஓ
வாங்குறேன்னு வைங்க, குவார்ட்டர் 290 ரூபா வருது சார். வாங்குறேன். அதுக்கு மிக்சிங்கு அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கும்போது ஒரு 400 500 சார்ஜஸ் ஆகுது.
ம்
ஆனால் இதே கேரளா போனேன், ஃப்ரெண்டு கூட போனேன், கோவிடு டைமில் தான். பார்டரில் வீடு, எங்கள் வீடு அந்த பக்கம் தான் போனேன்.
ம்
இப்போ போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு லிட்டரே வாங்கி குடித்தோம்னாலும் 70 ரூபா தான் கேட்டாங்க.
ஓ
குடிச்சிட்டேன். அது சைடிஷ்ன்னு சொல்லி கொடுத்தாங்க, சுண்டல் வேர்க்கடலைன்னு. முடிஞ்சது சார். ஹாப்பியாக இருந்தேன். ஒரு 2 ஹவர்ஸ் தான், உடம்பு ரிலாக்ஸ் ஆயிடுச்சு, சூடு கம்மியாயிடுச்சு, நல்லா இருக்கேன் சார். ஏன் சார் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம்? கவர்மெண்ட் பூர்ண மதுவிலக்கு கொடுங்க, இந்த மாதிரி கொடுங்க. 4 ஃபேமிலி விவசாயம் வாழும். மரம் ஏறுற ஸ்கில் இருக்கிற பையன் மரம் ஏறுவான், அவன் அதில் சம்பாதிப்பான் சார். லைஃப் நல்லா இருக்கும் சார். மரங்களும் நிறைய காப்பாற்றப்படும், வீடுகள் அழிக்க தேவையில்லை.
தமிழ்நாட்டுக்கு வந்து பூரண மதுவிலக்கு தேவையா தேவையில்லையாம்மா?
தேவை தேவை இல்லைங்க சார்.
டாஸ்மார்க் வேண்டாம்.
வேண்டாம், வேண்டவே வேண்டாம்.
ஆமா,
நிறைய குடும்பம் சீரழிவு.
தமிழ்நாட்டில் டாஸ்மார்க்கும் ஆகாதுங்க.
ஏம்மா?
எனக்கு எத்தனை குடும்பம் கெட்டு கிடக்குது டாஸ்மார்க் குடிச்சு குடிச்சிட்டு.
அது குடிக்கிறதுனால வீட்டுக்கு செலவுக்கு ஒன்றும் இப்போ தரமாட்டேங்கிறாங்க.
ம்
அவங்களும் உடம்பை கெடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கும் குடும்பமே நாசம்.
குடும்பமே நாசமாகுது.
ஒரு ஆள் தண்ணி போட்டாலும் கூட வீடு விளங்க மாட்டேங்குது. எங்கள் பையனெல்லாம் சின்ன வயசு தான் சார், 2 பொட்டை பிள்ளை வச்சிருக்கிறான்.
ம்
நல்லா ஒரு 4 மாதம் தொடர்ந்து நல்லா வேலைக்கு போவான். உள்ளதை சொல்கிறேன், 4 மாதம் நல்லா வேலைக்கு போவான். எங்கள் சைடு வந்தான்னா சின்ன சின்ன பசங்களாம் ட்ரிங்க்ஸ் அடிக்குதுங்களா, அவங்கள பார்த்து ஒரு நாள் எங்கள் வீட்டு சைடு வந்தான்னா 10 நாளைக்கு எங்களை படுத்திடுவான். அவனை நினச்சி நாங்கள் அவனை சாகுன்னெல்லாம் சொல்லிட்டோம். அந்த அளவுக்கு எங்களை டார்ச்சர் பண்ணுவான். 10 நாள் அப்படி பண்ணுவான். அப்புறம் மறுபடியும் அவங்க சம்சாரம் கூட்டிகிட்டு போய் நல்லா நார்மல் நிலைக்கு வந்துடுவான்.
எல்லா பதிலும் அதாங்க, நல்ல பதில் அதுதான்.
எல்லா
சொல்லுங்க என்ன
ஆ
நாங்களும் அதுதான் சொல்லுவோம், மது விலக்கு ஆகாது.
ம்
அது கோயம்புத்தூர் பொறுத்தாலும் ஆகாது, இந்தியா பொறுத்தாலும் ஆகாது, தமிழ் எந்த நாட்டிலையும் வித்துட்டு போட்டு இந்த நாட்டில் ஆகாதுங்க சார்.
ஆகவே ஆகாது, ஆகாதுங்க. ஆமாம்,
தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடாது.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது.
தமிழ்நாட்டுல இருக்கக்கூடாது.
ஆ
எவ்வளவு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடாதுங்க. எவ்வளவு குடும்பம் நாசக்காகுதுங்க.
எதுல எதுலயும் லாபம் சம்பாதிக்கிறாங்க, சம்பாதிக்கலாம் இல்லைங்க சார்.
அதான்.
எது இதில் சம்பாதிக்கலாம்.
எது எதுலயும் லாபம் எடுத்துக்கலாம், இதுலதான் வரும்னு சொல்றாங்களே, அதுதான் எங்களால தாங்க முடியல.
இல்லை இதுதான் லாபமா, இதுல
ம்
இது வச்சாதான்
கவர்மெண்ட் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
மதுவிலக்குனாலதான் நிறைய லாபம் இருக்குதுங்கிறாங்க.
அப்படின்னு இதுதான் நல்ல வியாபாரமா.
ம் உங்கள் கருத்து?
அது நான் சொல்ல முடியாதுங்க. ஆனால் நான் குடிக்கிறது இல்லை.
ம்
நான் ஒரு 14 வருஷம் ஆச்சு விட்டு, அவ்வளோதான்.
ம்
குடியை விட்டோன்னே நல்லா இருக்கும்.
ம்
குடியை விட்டோன்னே இன்னைக்கு குடும்பமும் நல்லா இருக்குது, நானும் நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்க,
போகிற வர இடமும் மதிப்பு இருக்கும், அவ்வளோ.
நல்லா. ஓகே. அதனால உங்களுக்கு வந்து
ஆமாம், அதனால் இப்போ என்ன நம்ம அதை நினச்சாலும் விருப்பம் இல்லை.
ம்
14 வருஷம் ஆச்சு.
சரி.
ஆனால் நல்லா குடிப்பேன்.
ஆ
இப்போ 14 வருஷம் ஆச்சு விட்டு.
விட்டுட்டீங்க. அதை விட இப்போ நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்ல வரீங்க.
பயங்கரமான குடிகாரன். ஆமாங்க, குடியை விட்டதுக்கப்புறம் நல்லா இருக்கு.
யங்ஸ்டர் எல்லாமே அதனால அழிஞ்சு போகிறாங்க.
ம்
பேரண்ட்ஸ் பார்க்கறதில்ல, அவங்க ஃப்யூச்சர் பற்றி அவங்க திங்க் பண்ணுறதில்ல. இன்றைக்கி ஜாலியாக இருக்கும், போகிற வராங்க, பைக் ஆக்சிடெண்ட்டு, ஏகப்பட்ட ப்ராப்ளம் அதனால க்ரியேட் ஆகுது.
பாதிப்பு அதிகமாக இருக்கனால வேண்டாம்.
பாதிப்பு அதிகமாக இப்போ எங்கள் ஸ்ட்ரீட்லலாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ஃபுட்டுக்கு கூட என்ன பண்ணுறது தெரியாமல் இருக்காங்க நிறைய பேர். பட் அது அவங்களாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த ஆல்கஹால் அடிக்ட் ஆகி தான் இந்த மாதிரி சுச்சுவேஷன் வராங்க. ஒன்று அவங்க ஃபேமிலியில் யாரும் கண்டுக்க மாட்டாங்க, அவங்க குழந்தைங்க கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அவங்க ரிலேட்டிவ் சர்க்கம்டன்ஸ் சுற்றி உள்ளவங்க சொசைட்டி யாருமே அவங்களை கண்டுக்கிறது இல்லை. ஸோ கொஞ்சம் மது விலை கம்மியாக இருந்தால் இந்த சொசைட்டி பற்றி திங்க் பண்ணுற சான்ஸ் இருக்குது யங்ஸ்டரில்.
மசூலுக்கு அதாவது டாஸ்மார்க் இல்லைன்னாக்கா நல்லா இருக்கும்.
டாஸ்மாக் இல்லைன்னா ஸோ இந்த சொசைட்டி பற்றி நாலு பேர் திங்க் பண்ணலாம், ஏன் அப்படி இருக்காங்க, ஏன் அப்படி போகிறாங்க வர்றாங்க. ஸோ அவங்க திங்கிங் பாசிட்டிவ் திங்கிங் இருக்கும் அவங்களுக்குள்ள. மது விலக்கு நம்ம மது இன்னைக்கு சாப்பிட்றோம் அப்படின்னா அடுத்து என்ன பண்ண போறோம்னு அவங்களுக்கும் தெரியாது. அதனால சொசைட்டியில் என்ன நல்லா நடந்து போகிறவர் அவருக்கு என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் ஒரு லிக்விட் யூஸ் பண்ணிட்டு வண்டி ஓட்டுறாங்க, நல்லா நடந்து போகிறவங்க மேலே விட்டாங்கன்னா அவர் செத்து போயிடுவார்.
உங்கள் லைஃப் ஆகும்.
ஓகேங்களா? அதனால கொஞ்சம் அவேர்னஸ் கொடுக்கணும், கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் மது விலக்கை.
ஓகே, thank you.
Okay, thank you sir.
இன்னைக்கு நம்ம ஊரில் ஒரு பையன் வந்து அதிகமாக பீர் குடித்து, சிகரெட் அதிகமாக குடித்து குடலில் வந்து 2 ஓட்டை வருது. இப்போ திருவாரூர் மெடிக்கல் காலேஜில் வைத்தியம் பண்ணிட்டு இருக்காங்க.
அது மாதிரி ஆகக்கூடாது அப்படிங்கிறதுனால மது விலக்கு வேண்டாம் அப்படின்னு.
ஆமாம், அது போல் ஆகக்கூடாது. அதுமாரி ஆக்சிடென்ட் நிறையா நடக்குது.
ம், டாஸ்மார்க் வேண்டாங்கிறீங்க.
பலி எண்ணிக்கை அதிகமாக இருக்குது.
Thank you.
கவர்மெண்ட்டுக்கு வருமானம் வந்து வேறு வழியில் தேடிக்கலாம்.
ஆ,
கிரானைட்டு, கல் குவாரி, மண் குவாரி, இதை போல் எது வேணாலும் தேடிக்கலாம். இப்படி ஒன்றும் தேவையே இல்லை.
தேவையில்லை.
ட்ரிங்க்ஸ் அவாய்ட் பண்றது நல்லதுதான்.
ம்,
ஆனால் முழுசா அவாய்ட் பண்ணி அளவோட வச்சுக்கிறது ரொம்ப நல்லது.
கேட்டால் அது முழுசா இருக்கவே கூடாது. கண்டிப்பா இருக்கக்கூடாது.
குடிக்கக்கூடாது.
ஆமா.
ஈவன் தான் அவங்க சான்ஸே கொடுத்தா கூட எனக்கு வேண்டாம் அப்படிங்க.
ஆமா.
ஆமாம், வேண்டாம்.
டாஸ்மாக்கே வேண்டாங்க.
ஏன் வேண்டாம்?
அதனால பல பேத்துக்கு தொந்தரவு, எங்களுக்கும் தொந்தரவு தான்.
ம்,
ஃபோன் பண்ணி கழுவி கழுவி திட்டுறாங்க.
வீட்டில், வெளியில், ஃப்ரெண்ட்ஸு.
வீட்டில் இல்லைங்க, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அவங்க போட்டு ஜிபே பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க. தேவைக்கு நம்ம பண்ணலாம்.
ஓ ஆ,
டாஸ்மாக்கில் உட்காந்துட்டு ஜிபே பண்ண சொன்னால் இதெல்லாம் அதனாலேயே வேண்டாம்.
இப்படி அதனாலேயே வேண்டாம் அப்படிங்க.
தயவு அதனாலே ஃபஸ்ட்டே வேண்டாங்க.
ம்,
நார்மலாக பார்த்தீங்கன்னா இதில் அஃபெக்ட் ஆகிறது வந்து ரொம்ப லோயர் கிளாஸ் ஃபேமிலி தான் அஃபெக்ட் ஆகுறாங்க. இப்போது கொஞ்சம் ஹையர் லெவலில் இருக்கிறவங்க அவங்க ஒரு லெவலில் போய்க்கிறாங்க. பட் லோயர் லெவலில் இருக்கிறவங்க இந்த வாங்குற கூலியை கொண்டு போய் உடனே டாஸ்மாக் கடையில் கொடுத்து ஃபேமிலியை கஷ்டப்படுத்துகிறாங்க. அதனால ஃபேமிலி டோட்டலாக அஃபெக்ட் ஆகுது இல்லையா? அதனால் அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது தான்.
நல்லது.
ஹெல்த் வைஸு எல்லாமே இருக்குது.
ம், வேண்டாம்.
ஆமாம், காரணம் அவங்களுடைய பொருளாதார நிலைமை இம்ப்ரூவ் ஆகிறதே இல்லையே.
ம்,
வாங்குற காசை அப்படியே கொண்டு போய் கொடுத்தாங்கன்னா எங்கே இம்ப்ரூவ் பண்ணுறது?
பொருளாதாரம் வந்து ஸ்பாயில் ஆகுதுங்க, அதனால் வேண்டாம் அப்படின்னு.
பொருளாதாரம் ஸ்பாயில் ஆகுது இல்லையா? அது இப்போ கொண்டு வந்துட்டா நல்லது.
உங்கள் அனுபவங்கள் ஏதாவது இருக்கா?
அனுபவங்கள் வெளியில் பார்க்குறோம் இல்லையா?
பார்க்குறோம்.
இப்போ நம்ம போகிற வர்ற வழியில் எத்தனையோ டாஸ்மாக் கடைகளை பார்க்குறோம்.
ம்.
டாஸ்மாக் முன்னால் நடக்கக்கூடிய சம்பவங்கள், வழியில் விழுந்து கிடக்கிறவங்க எத்தனையோ பேரை பார்க்குறோம் இல்லையா? இதெல்லாம் அனுபவங்கள் தானே.
அனுபவம்.
டாஸ்மாக் வந்து ஒழிக்கலாம் சார், உடனே எல்லாம் நடக்காதுங்க சார். நம்ம வந்து அரசாங்கங்கள் மாறலாம், அரசியல்வாதிகள் மாறலாம், எல்லாரும் சொல்லுவாங்களே தவிர செயல்பாட்டுக்கு வருமானு கேட்டால் இமீடியட்டெல்லாம் வராது. ப்ராக்டிக்கலாக நம்ம யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா அது நடக்காது.
ஓகே.
500 வந்து 200 பார்க்கலாம், அவ்வளோதான் முடியும். அதை பொறுத்த வரைக்கும் வந்து நடுநிலைமையாக போயிடுறோம் சார். நாங்கள் குறைச்சிக்கோங்க, இப்போதைக்கு குறைச்சிக்கோங்க, அவ்வளோதான்.
பெஸ்ட்டு.
ஆமாம் சார். சார் இப்போ கடையில் இருக்கிற யாரும் இவர் உள்ள இழுத்து வந்து ஒரு ஆஃப் வாங்கிட்டு போங்கன்னு சொன்னாங்களா?
இல்லை,
இல்லை இல்லை.
நமக்கு தேவையான தானே போகிறோம்,
அப்போ அவங்க என்னங்கிறாங்க, இங்கே விற்கப்படும்ங்கிறாங்க. வாங்குறது வாங்காத உங்களோட இஷ்டம் தானே.
அவ்வளோதான்.
வேணாங்கிறீங்க.
டாஸ்மார்க் வேணாம்.
என்ன காரணம்?
அதான் நிறைய க்ரைம் நடக்குது. இதனால வந்து பெரிய பெரிய குற்றங்கள்லாம் வந்து குடிச்சிட்டு தான் எல்லாம் செய்கிறாங்க. ஒரு கொலையே பண்ணுறாங்க. குடிச்சிட்டு கேட்டால் நான் குடிச்சிருந்தேன், மப்பில் இருந்தேன், அதனால் செஞ்சுட்டேனுங்கிறாங்க. இந்த மாதிரி வெஞ்சன்ஸை மனசில் வச்சுக்கிட்டே இருந்து குடிச்சதுக்கப்புறம் அதை எக்ஸ்பிரஸ் பண்ணும்போது நான் குடிச்சிருந்தேன் செஞ்சுட்டேனுங்கிற அந்த குடியை வந்து அப்படியே அது மேலே போட்டு க்ரைம் நடந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
சின்ன பசங்கள்லாம் இப்போலாம் அசால்ட்டாக குடிக்கிறாங்க. அதனால் மதுவிலக்கு தேவை தான், பூர்ண மதுவிலக்கு தேவை.
இந்த குடியால் பல குடும்பங்கள் நாசமாகுது. அதனால பெண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாதிக்கப்படுறது, பெண்கள் தான். அந்த குடும்பம் வந்து அந்த ஆணை நம்பி தான் வந்து அந்த குடும்பமே நடக்குது.
ம். ம்.
அந்த ஆணை என்னடான்னா குளிச்சுட்டு அவன் அந்த வாங்குற சம்பளம் ஃபுல்லாகவே குடிக்கே இது செலவு பண்ணிடுறதுனால அந்த குடும்பத்தை வந்து நிர்வாகம் பண்ண முடியல. அதனால அந்த சுமையெல்லாம் அந்த பெண்ணுக்கு தான் போகுது. அதனால அந்த குடும்பமே ஒட்டுமொத்தமாக அந்த குடும்பம், அந்த பிள்ளைங்க எல்லாருமே அதனால் அஃபெக்ட் ஆகுறாங்க. எல்லாருமே வந்து அவங்களோட எதிர்காலமே கேள்விக்குறியாது. குழந்தைங்களோட வாழ்க்கையும் கேள்விக்குறியாது, பெண்களோட வாழ்க்கையும் ரொம்ப கேள்விக்குறியாகுது. அதனால் இளைய தலைமுறையும் அந்த குடிக்கு அடிமையாகி இன்னைக்கு வந்து ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்கு. அதனால் கண்டிப்பாக பூர்ண மதுவிலக்கு இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக 100%, 100 1000% நான் வந்து வரவேற்பேன் அந்த விஷயத்தை கண்டிப்பாக.
நன்றிங்கண்ணா.